Saravanans here. It's your Unify Teach. Let's go to the lesson. Fifth Standard Science, Chapter one, Organ Systems. Circulatory System. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification. Circulatory System. In this system, blood is circulated to transport oxygen and nutrition to every part of the body.
மாணவர்களே, இம்மண்டலத்தில் ஆக்சிஜன் மற்றும் சத்துக்களை கொண்ட இரத்தமானது உடலின் ஒவ்வொரு பகுதிக்கும் சுழற்சி செய்யப்படுகின்றது.
Circulatory system consists of the following: one. Heart, two. Blood, three. Blood vessels.
இரத்த ஓட்ட மண்டலமானது மூன்று பாகங்களை உள்ளடக்கியது. அவை: ஒன்று இதயம், இரண்டு இரத்தம், மூன்று இரத்த நாளங்கள்.
one. Heart. The heart is a hollow muscular organ. It is somewhat conical in shape.
அதாவது இதயம் ஒரு வெற்றிடமான தசையாலான உறுப்பாகும். இது சற்று கூம்பு வடிவமுடையது.
It is covered with a double-walled membrane called pericardium.
இதனை சூழ்ந்துள்ள இரட்டை அடுக்கு சவ்வானது பெரிகார்டியம் என்றழைக்கப்படுகிறது.
The space between the membranes is filled with pericardial fluid. The pericardial fluid protects the heart from shock.
மாணவர்களே, சவ்வுகளுக்கிடையில் உள்ள இடைவெளியானது பெரிகார்டியல் திரவத்தால் நிரப்பப்பட்டுள்ளது. இந்த பெரிகார்டியல் திரவம் இதயத்தை அதிர்ச்சியிலிருந்து பாதுகாக்கிறது.
Heart is placed inside the thoracic chamber, that is rib cage, in between the two lungs.
இதயமானது இரண்டு நுரையீரல்களுக்கிடையில் மார்பறையின் உட்புறத்தில், அதாவது விலா எலும்புகளுக்கிடையில் அமைந்துள்ளது.
The heart is divided into four chambers. Two upper chambers are called atria or auricles, that is singular atrium. Two lower thicker chambers are called ventricles.
மாணவர்களே, இதயமானது நான்கு அறைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதயத்தின் மேலறைகள் இரண்டும் ஏட்ரியா அல்லது ஆரிக்கிள்கள் என்றழைக்கப்படுகின்றன. இந்த ஏட்ரியாவை ஒருமையில் ஏட்ரியம் என்றழைக்கப்படுகிறது. தடித்த இரண்டு கீழறைகளும் வென்ட்ரிக்கிள்கள் என்றழைக்கப்படுகின்றன.
The upper and lower chambers of the heart are separated by a muscular wall or tissue known as the auriculoventricular septum of the heart.
இதயத்தின் மேல் மற்றும் கீழ் அறைகளை பிரிக்கின்ற தசையாலான சுவர்கள் அல்லது தசைகள் ஆரிக்குலோ வென்ட்ரிகுலார் இடைச்சுவர் எனப்படுகின்றன.
The right side of the heart receives deoxygenated blood from various parts of the body and pumps it to the lungs for oxygenation.
அதாவது இதயத்தின் வலது பக்கம் ஆக்சிஜனற்ற, அதாவது அசுத்தமான இரத்தத்தை உடலின் பல்வேறு பாகங்களிலிருந்து பெற்று ஆக்சிஜனை பெறுவதற்காக நுரையீரலுக்கு உந்தி தள்ளுகிறது.
The left side of the heart receives oxygenated blood from the lungs and pumps it into different parts of the body.
இதயத்தின் இடது பக்கம் ஆக்சிஜன் நேற்றமடைந்த இரத்தத்தை நுரையீரலிலிருந்து பெற்று உடலின் பல்வேறு பாகங்களுக்கு உந்தி தள்ளுகிறது.
Two. Blood. Blood transports nutrients, oxygen, wastes and hormones.
மாணவர்களே, இரத்தம் சத்துக்கள், ஆக்சிஜன், கழிவுகள் மற்றும் ஹார்மோன்களை கடத்துகிறது.
The volume of blood in human adults is four to five liters. It regulates water level and the body temperature.
மனித உடலில் இரத்தத்தின் அளவு நான்கு முதல் ஐந்து லிட்டராக இருக்கும். இது நீரின் அளவு மற்றும் உடல் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்துகிறது.
Blood is pumped throughout the body by the heart. It takes oxygen to tissues and cells and finally reaches the lungs to take oxygen again.
அதாவது இரத்தமானது உடல் முழுவதும் இதயத்தால் உந்தி தள்ளப்படுகிறது. இது திசுக்கள் மற்றும் செல்களுக்கு ஆக்சிஜனை எடுத்துச் செல்கிறது. இறுதியாக நுரையீரலை அடைந்து மீண்டும் ஆக்சிஜனை பெறுகிறது.
Three. Blood vessels. Blood vessels consist of arteries and veins.
இரத்த நாளங்கள் தமனிகள் மற்றும் சிரைகளை கொண்டுள்ளன.
Arteries carry oxygenated blood and veins carry deoxygenated blood. Exception to this, pulmonary artery carries deoxygenated blood from the heart and pulmonary vein carries oxygenated blood to the heart.
மாணவர்களே, தமனிகள் ஆக்சிஜனேற்ற இரத்தத்தையும், அதாவது ஆக்சிஜன் உள்ள இரத்தத்தையும், சிரைகள் ஆக்சிஜன் அற்ற இரத்தத்தையும், அதாவது ஆக்சிஜன் இல்லாத இரத்தத்தையும் இடப்பெயர்ச்சி, அதை எடுத்து செல்கின்றன என்றால் இடமாற்றம் செய்கின்றன. மாறாக, அதாவது இதுக்கு விதிவிலக்காக நுரையீரல் தமனி ஆக்சிஜன் அற்ற இரத்தத்தை, அதாவது ஆக்சிஜன் இல்லாத இரத்தத்தை இதயத்திலிருந்து எடுத்து செல்கிறது. நுரையீரல் சிரை ஆக்சிஜனேற்ற இரத்தத்தை, அதாவது ஆக்சிஜன் உள்ள இரத்தத்தை இதயத்திற்கு கொண்டு வருகிறது.
Let us see about excretory system on the next video. This video is available in Tamil on our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.